அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான உத்தராயண காலம் விசுவாவசு வருடம் தை மாதம் 13ஆம் தேதி, அதாவது 27/1/2026 ஆண்டு ஜனவரி மாதம் செவ்வாய்க்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் சிம்மத்துடைய சாதகம் பாதகம், நீங்க செய்ய வேண்டியது செய்யக்கூடாது. இந்த நாள் முழுக்க உங்களுக்கு எந்தெந்த மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுது இதை தாங்க தெரிஞ்சுக்க போறோம். ஒரு வாரத்துல சொன்னாக்க இன்னைக்கு தடை தாமதங்கள் விலகக்கூடிய நாள் தான். சரிங்களா? எல்லாத்துக்கும் மேல செவ்வாய்க்கிழமை அப்படின்னாவே முருகப்பெருமானுக்கு உரிய நாள். கண்டிப்பா இந்த செவ்வாய்க்கிழமை முருகனை வழிபாடு செய்யுங்க. நம்ம பதிவு தொடர்ந்து பாக்குறவங்களுக்கு தெரியும். எல்லாத்துக்கும் மேல இன்னைக்கு கார்த்திகை விரதம் இருக்கு. கண்டிப்பா நீங்க முருகப்பெருமானுக்கு விரதம் இருக்க முடிஞ்சா, உபவாசம் இருக்க முடிஞ்சா இருங்க. இல்லாட்டி பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. முருகான அவருடைய நாமத்தை சொல்லிட்டு அன்றாட வேலைகளை பாருங்க, நல்லதே நடக்கும். சரிங்களா? இல்ல நான் ஆலயத்துக்கு போகணும், நான் வழிபாடு செய்யணும், எனக்கு எப்படி நான் விரதம் இருக்கணும்னு கேட்டீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி விரத முறைகளை பார்த்துடலாம். இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் அதிகாலை எழுந்து குளிச்சு முடிச்சு வீட்டில் கூடிய தெய்வங்களுக்கு பூஜைகளை முடிச்சுக்கோங்க. வீட்டில் கூடிய முருகப்பெருமானுடைய படத்துக்கு சந்தன குங்குமம் இட்டு அவருக்கு ரொம்ப பிடிச்சமான செவ்வரளி மாலை சாற்றி வழிபாடு தொடங்கலாம். இப்போ பெருமாள் நீங்க வழிபாடு செய்றீங்க, இந்த கார்த்திகை விரதம் செய்யிருக்கீங்க அப்படின்னாவே உங்களுடைய பாவங்கள் எல்லாமே போகும், ஆன்மீக பலம் அதிகமாகும். இந்த விரதத்தை நீங்க தொடர்ந்து கடைபிடிக்கிறப்போ உங்க வாழ்க்கையில மகிழ்ச்சிக்கும் மன நிம்மதிக்கும் குறைவு இருக்காது. ஸோ அந்த வகையில ஏற்றத்தை தரக்கூடிய இந்த வழிபாடு நீங்க மேற்கொள்றப்போ பாவங்கள் தீர்றது மட்டும் இல்ல, தீராத பிரச்சனைகள் இருந்தும் விடுபடக்கூடிய, நீங்க வேண்டிய வரங்களை தரக்கூடிய அமைப்புல முருகப்பெருமான் உங்களுக்கு அருள் புரிவார். சரிங்களா? ஸோ இந்த கிருத்திகை நட்சத்திரம் சூரிய பகவானுக்கு உரிய நட்சத்திரம். சூரிய பகவானுக்கு உரிய நட்சத்திரமான இந்த நன்னாள்ல முருகப்பெருமானுடைய படத்துக்கு சிவப்பு நிற மலர்கள் சூட்டி நெய் விளக்கேற்றி வழிபாடு செய்யும். முருகப்பெருமானுடைய கோயிலுக்கு போக முடிஞ்சா போறப்போ பூக்கள், மஞ்சள், பழங்கள், குங்குமம், சந்தனம் இதெல்லாம் வாங்கிட்டு போங்க. விரதத்தை நீங்க தொடங்குறப்போ எந்த விதமான சங்கடத்துக்கும் இடம் கொடுக்காம, கடவுளே எனக்கு அதை பண்ணி இதை பண்ணி எதையும் வைக்காதீங்க. முருகப்பெருமானை மட்டுமே மனசுல நினைச்சுக்கிட்டு இந்த நாள்ல உங்களுடைய உபவாசத்தை தொடங்குங்க. அதாவது விரதத்தை தொடங்கி பாருங்க. இந்த விரதம் அப்படிங்கிறது உங்களுக்கு செல்வம், மகிழ்ச்சி, ஆன்மீக வளர்ச்சியை கொடுக்கும். புரியுதுங்களா? இது எல்லாத்துக்கும் மேல இந்த நாள்ல யாரெல்லாம் முருகப்பெருமானை தொடர்ந்து வழிபாடு செய்யறீங்களோ, இந்த நாள்ல கட்டாயம் எங்க ஏதாவது ஒரு முருகப்பெருமான் ஆலயத்துல காலை வச்சுட்டீங்க அப்படின்னா அளவில்லாத நன்மைகள் கண்டிப்பா கிடைக்கும். வீட்டுல வந்து முருகப்பெருமானுடைய சிலை இருக்கு அப்படின்னா, இல்ல வேல் வச்சிருக்கீங்க அப்படின்னாக்க, முருகப்பெருமானுடைய சிலையா இருக்கட்டும் வேலா இருக்கட்டும், பால், சந்தனம், பன்னீர், விபூதி இதால வந்துட்டு அபிஷேகம் செய்து முருகப்பெருமான மனம் குளிரும்படி வேண்டிக்கோங்க. முடிஞ்சா இன்னைக்கு யாருக்காவது உங்களுக்கு அன்னதானம் செய்ய முடிஞ்சா ஒருத்தருக்கோ ரெண்டு பேருக்கோ ஏதாவது ஒற்றைப்படை எண்ணிக்கையில உங்களால் முடிஞ்ச பசியார உதவி பண்ணி பாருங்க.
முருகப்பெருமானுடைய அருள் பரிபூர்ணமா கிடைக்கும். இதை மனசார சொல்றேன். மந்திரம் சொல்ல வேணாம், பெருசா நீங்க வந்து செலவுகளை பண்ண வேணாம். முருகப்பெருமான் நினைச்சுக்கோங்க. அவரை முருகான்னு கூப்பிட்டுட்டு உங்களுடைய கஷ்டங்களை அவர் பார்த்துப்பாரு. முருகா, எனக்கு உன்னைய விட்ட ஆள் கிடையாது, என்னுடைய கஷ்டங்களுக்கு நீயே பொறுப்பாளின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு நீங்க உங்க வேலையை மட்டும் பாருங்க. நிச்சயமா சொல்றேன், முருகப்பெருமானுடைய தீவிர பக்தியா ஒரு விஷயம் சொல்லிக்கிறேங்க. எப்பேற்பட்ட கஷ்டம் சொல்லட்டும், இந்த உலகமே உங்களுக்கு எதிரியா நிக்கட்டும், கண்டிப்பா அந்த அப்பன் முருகப்பெருமான் உங்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பார். பயப்படவே படாதீங்க. அவரை நினைச்சு ஒரு துளி கண்ணீர் விட்டு பாருங்க. அந்த கண்ணீருக்கு உங்களுக்கு யாரெல்லாம் துன்பம் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கான பதில அவர் வச்சிருப்பார். சரிங்களா? நல்லதே நடக்கட்டும். இன்னைக்கான பதிவு, இந்த நாள் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது? ஒரே வார்த்தையில சொல்றேன், தன்னம்பிக்கையோட செயல்பட்டு எண்ணியதை முடிச்சு காட்டுவீங்க. அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிக்கிறேங்க. உங்களுக்கு முருகப்பெருமானை பிடிக்கும்னு நினைச்சா ஓம் முருகப்பெருமானை போற்றி போட்டுன்னு கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. எல்லாத்துக்கும் மேல உங்களுடைய ராசி நட்சத்திரத்தை கமெண்ட் பாக்ஸ்ல எழுதிட்டு போங்க. சிம்ம ராசின்னு தெரியும், ஆனா நீங்க எந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவங்கிறது எங்களுக்கு தெரியாது இல்லைங்களா? அதை கமெண்ட் பாக்ஸ்ல எழுதிடுங்க. சரி, புதிய துறை சார்ந்த தேடல்கள் அதிகமாகும். இப்போ ஒரு கம்பெனில வேலை பார்த்துட்டு இருப்பீங்க, ஒரு டிவிஷன்ல வேலை பார்த்துட்டு இருப்பீங்க, வேற இடத்துக்கு மாறலாமா அப்படின்ற எண்ணம் இருந்தா கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு. அதே போல யாருக்குமே வாக்குறுதி கொடுக்காதீங்க. இல்ல வாக்குறுதி கொடுக்குறீங்க அப்படின்னாக்கா கவனமா இருக்கணும். அதே போல சமூக பணிகள்ல மாறுபட்ட அனுபவம் கிடைக்கும். உத்தியோக பணிகள் இருக்கிறீங்க, தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ, ஆண்களா இருங்க பெண்களா இருங்க, உங்களுடைய திறமைகள் வெளிப்படும். உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். ரொம்ப நாளா வேலை பார்த்துட்டு இருக்காமா, வேலை மட்டும் வாங்குறாங்க, மேலதிகாரிங்க நமக்கான சலுகையே கொடுக்க மாட்டேங்கிறாங்க, ரொம்ப நாளா எனக்கு விரும்பிய இடத்துக்கு இடமாற்றம் கேட்டுட்டு இருக்கேன், இப்படி ஏதாவது உங்களுடைய விருப்பங்கள் இருக்கு, உத்தியோகத்திலயா இருக்கட்டும் இல்ல தொழிலையா இருக்கட்டும், உங்களுடைய விருப்பங்கள் இன்னைக்கு நிறைவேறும். அதுல கூட்டாளி கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். உங்களுடைய திறமைகளை அவங்க புரிஞ்சுப்பாங்க, அவங்களுடைய தவறை உணர்ந்து உங்ககிட்ட மன்னிப்பு கேட்பாங்க. அதே போல மனசளவுல இருந்து வந்த கவலைகள் நீங்கும். உங்களுக்கு உதவிகளுமே இன்னைக்கு சிறப்பா கிடைக்கும். மனசை பொறுத்த வரைக்கும் இனம் தெரியாத குழப்பங்கள் இருந்துச்சு இல்லையா, அதெல்லாம் இன்னைக்கு சரியாகிடும். குறிப்பா பிற்பகலுக்கு மேல உற்சாகமா இருக்க போறீங்க. தாயருடைய ஆலோசனை உங்களுக்கு இன்னைக்கு நன்மை கொடுக்கும். அதே போல இன்னைக்கு ஒரு எதிர்பார்த்த பணம் கையில கிடைக்கும். நண்பர்களுடைய சந்திப்பும் மகிழ்ச்சி கொடுக்கும். நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல கவனமா இருங்க. உங்களுடைய வேலையை வந்து மத்தவங்களை நம்பி ஒப்படைக்காதீங்க. மத்தவங்களுடைய வேலையுமே நீங்க தலையில போட்டுக்காதீங்க. நீங்க உண்டு, உங்க வேலை உண்டு, அதில் கவனமா இருந்துக்கணும். அதே போல சொந்தமா தொழில் பண்றீங்க, வியாபாரம் பாக்குறீங்க அப்படின்னாக்க சக வியாபாரிகள் கூட தொழில் பண்றவங்க உங்களுக்கு பிரச்சனை கொடுக்கறதுக்கு கங்கணம் கட்டிட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட கவனமா இருங்க. செலவு கட்டுக்குள்ள வருது, பணவரவுக்கு பங்கம் இல்லை. அதே போல உங்களுக்கான பொறுப்புகள் வந்து சேரும். கணவன் மனைவியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நீண்ட நாள் வேண்டுதல் இன்னைக்கு நிறைவேறும். வெளியிடங்களுக்கு போயிட்டு வருவீங்க. வியாபார லாபம் அதிகமாகும். அதே போல கமிஷன் தொடர்பான வேலைகள் நல்லபடியாக முடியும். உணவு விஷயத்துல கவனமா இருங்க. வெளி உணவுகளை தவிர்த்துக்கோங்க. ஆயில் பதார்த்தங்களை விட்டுடுங்க. அதே போல உங்களுக்கு பாராட்டு உண்டு.
வியாபாரத்துல கவனம் செலுத்துறதை தாண்டி இன்னைக்கு நம்ம என்ன பண்ணுங்கிறத பிளான் பண்ணி பண்ணணும். அதே போல் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்லா படிப்பீங்க. அதே போல் திருமணம் ஆகாதவங்களுக்கு வரன் தேடிட்டீங்க அப்படின்னாக்கா நல்ல வரன் அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சளி தொந்தரவு நீங்கும். முன்ன இருந்த விட தொழில் இன்னைக்கு முன்னேற்றம் பெறும். லாபங்கிறது இன்னைக்கு குறைவில்லை. அதை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோங்க. நீங்க ரொம்ப நாளா தேடிட்டு இருந்த ஒரு பொருள் இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேரும். பிள்ளைகளை வந்து புதிய பாதையில வழி நடத்த போறீங்க. இந்த தேகம் சிறப்பா இருக்க போகுது. பண விஷயங்களை கவனமா இருங்க. மன அழுத்தம் குறையுது. நீண்ட ஆசைகள் நிறைவேறுது. அதே போல பிள்ளைகள் மேற்படிப்பை மேற்கொள்வதற்கு வழிவகை உண்டு. இடம் மனையால லாபம் உண்டு. பழைய திட்டங்களை மீண்டும் தொடங்குவீங்க. கூட்டுத்தொழில வியாபாரத்துல நல்லதொரு தொகை இன்னைக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நண்பர்கள்கிட்ட உதவிகளுமே கிடைக்கும். ரொம்ப நாளா வேண்டுதல் வச்சிருந்தீங்க அப்படின்னாக்கா நீண்ட நாள் பிரார்த்தனைகளை நிறைவேற்ற வாய்ப்பு இருக்கு. நடைபாதை வியாபாரிகளுக்கு சுபிக்ஷம் உண்டு. உடலை பொறுத்த வரைக்கும் கை கால் மூட்டு வலியெல்லாம் இன்னைக்கு சரியாகும். விரும்பிய பொருட்களை வாங்கி சந்தோஷப்படுவீங்க. குடும்ப தலைவர்களுக்கு பண வரவுல இருந்த பிரச்சனை சரியாகுது. வீட்டுல அமைதி நிலவும். மார்க்கெட்டிங் பிரிவில் இருக்கவங்களுக்கு இன்சென்டிவ் தொகை, அதாவது ஊக்கத்தொகை கிடைக்கும். நினைச்ச காரியம் பலிக்கும். நல்ல புரிதல் இருக்கும் குடும்பத்துல பொறுத்த வரைக்கும். கணவன் மனைவி உறவும் சரி, காதல் விவகாரங்களை பொறுத்த வரைக்கும் காதல் உறவுமே சிறப்பா இருக்கு. ஆனா வீண் சந்தேகத்துக்கு இடம் கொடுத்துறாதீங்க. உங்க கடமைகள் மீது கண்ணா இருந்துக்கோங்க. ஓகேங்களா? யாருக்குமே கடன் கொடுக்கக்கூடாது. கடன் வாங்குறதுக்கு உதவியும் பண்ணக்கூடாது. வீடு வாங்கக்கூடிய எண்ணம் மேலோங்குது. சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் இன்னைக்கு சரியாகும். பண விஷயத்துல யாரையும் நம்பி இருக்காதீங்க, இருக்காதீங்க, இருக்காதீங்க. வந்து அண்டர்லைன் பண்ண மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. கூடவே இன்னைக்கு குடும்பத்துல இருக்கிறவங்க கிட்ட நல்ல மதிப்பு மரியாதை கிடைக்கும். அக்கம் பக்கம் இருக்கிறவங்க கிட்ட ஆதரவு அதிகமாகும். உங்களுடைய காரியங்கள்ல அனுகூலம் இருக்கு. தொழிலும் சரி, வியாபாரத்திலும் சரி, உத்தியோகத்திலும் சரி சாதிச்சு காட்டுவீங்க. விரும்பிய ஒப்பந்தங்கள், ரொம்ப நாளா எதிர்பார்த்த ஒப்பந்தங்களை இன்னைக்கு கையெழுத்திட்டு மகிழ்ச்சி அடைவீங்க. பொருளாதார நிலையில உயர்வு இருக்கு. தொலைபேசி மூலம் நல்ல தகவல் கிடைக்கும். தொழில் முன்னேற்றத்திற்கு உங்களுடைய வாழ்க்கை துணை உறுதுணையா இருப்பாங்க. உங்களை சுத்தி இருக்கிறவங்க யாரு நல்லவங்க, யாரு கெட்டவங்க யாருங்கிறத கண்டுபிடிச்சிருவீங்க. அதே போல உங்களை சுத்தி இருக்கக்கூடிய தொல்லைகள் அகலும். வெளியூர் பயணம் ஆதாயத்தை கொடுக்கும். பழுதான மின்சாதனங்களை மாத்திடுவீங்க. தடைகள் இருந்தது இல்லையா, அதை பொருட்படுத்தாம எடுத்த கருத்தை முடிச்சு காட்டுவீங்க. தேவையில்லாத குழப்பம், கவலை இது எல்லாமே இன்னைக்கு சரியாக போகுது. எந்த ஒரு விஷயத்தை நீங்க செய்தாலும் சரிங்க, நிறுத்தி நிதானமா யோசிச்சு பண்ணுங்க. ஓகேங்களா? எதிர்காலத்தை பத்தின கவலைகள் அப்பப்போ வந்து போகும். அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காதீங்க, பார்த்துக்கலாம். உங்களுடைய புத்திசாலித்தனம் இன்னைக்கு வெளிப்படும். பல வகையில பணப்புழக்கம் அதிகமாகும். பிரபலங்களுடைய நட்பு கிடைக்கும். வீட்டுல சலசலப்பு ஓஞ்சி மகிழ்ச்சியும் அமைதியும் திரும்ப போகுது. ஆன்மீகத்துல மனம் போகும். பெரியவங்க மகான்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அவங்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு வந்து நிலைச்சிருக்க போகுது. குறிப்பா அந்த கலியுகத்துல நம்ம சம்பாதிச்ச பணம் கைக்கு வருதோ இல்லையோ, கொடுத்த பணம் திரும்பி வருமான்ற ஒரு பயம் இருந்துட்டே இருக்கு இல்லையா? வராதுன்னு நினைச்ச பணம் இன்னைக்கு கை கிடைக்கும். உங்களுக்கு துணிவு உண்டு. வியாபாரத்துல வளர்ச்சி இருக்கு. உங்களை பார்த்து மத்தவங்க பொறாமப்படுவாங்க, அந்த அளவுக்கு வளர்ச்சி இருக்கு. தொழில்ல போட்டிகள் இருந்த இடம் தெரியாம மறைஞ்சு போகும். உங்களுக்கு தெய்வ அனுகிரகம் எப்பவுமே துணை இருக்கு. முன்னருடைய நல்லாசியோட உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். எதிர்பார்த்த இடங்களில் இருந்து எதிர்பாராத இடங்களிலிருந்து உதவிகள் கிடைக்கும். அதே போல நண்பர்கள் கிட்ட அன்பும் ஆதரவும் எப்பவுமே இருக்கு.
இன்னைக்கு நீங்க கவனமா இருக்க வேண்டிய விஷயம் பார்த்தோம்னாக்க, தொழில் செய்றீங்க இல்லை உத்தியோகம் பார்க்குறீங்க அப்படின்னாக்க கூட இருக்கிறவங்கள நம்ப வேணாம். யார்ட்டையும் வாக்குவாதம் பண்ணாதீங்க. அடுத்து நீங்க என்ன பண்ண போறீங்கிறத யாருக்கும் தெரியப்படுத்த வேணாம். உறவுக்காரங்கிட்ட சலசலப்பு வேண்டாம். மனசு புண்படாம நடந்துக்கோங்க. மின் சாதன பொருட்களை கையாளுறப்ப கவனமா இருக்கணும். இன்னைக்கு உங்களுக்கு பலம் பார்த்தோம்னாக்கா, திட்டம் தீட்டி செயல்பட்டீங்க அப்படின்னாக்கா வெற்றி நிச்சயம். உறவுகள்கிட்டையும் நண்பர்கிட்டையும் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். பலவீனம்னு பார்த்தோம்னாக்கா, உங்களையே அறியாம சில நேரம் மனசு வந்து கவலை கொள்ளும். அதுக்கு இடம் கொடுக்காதீங்க. குடும்பத்துல உங்களுடைய செயல்பாடுகள் வந்து தப்பு புரிஞ்சுப்பாங்க. ஆனா வாக்குவாதம் பண்ணாதீங்க. அமைதியா இருந்து பாருங்க. இன்னைக்கு ஈவினிங்குள்ள உங்க குடும்பத்துல இருக்கவங்களே அவங்க தப்பு உணர்ந்து தெரியாம பண்ணிட்டோம் அப்படின்ற ஒரு மனநிலைக்கு வந்துருவாங்க. சரிங்களா? இதோட இந்த நன்னாள்ல முருகப்பெருமான வழிபாடு செய்யறதையும் தாண்டி யோக நரசிம்மரை சிம்மராசிகள் வழிபாடு செய்யறது ரொம்ப நல்லதுங்க. இல்லம்மா என்கிட்ட வந்து வீட்டுல படம் இல்லை, கோயில் எதுவும் பக்கத்துல இல்லை அப்படின்னு சொன்னாலும் சரிங்க, உங்க ஃபோன்ல யோக நரசிம்மருடைய படத்தை வந்துட்டு டவுன்லோட் பண்ணி வச்சுட்டு இன்னைக்கு நாள் முழுக்க எப்பெல்லாம் பார்க்க தோணுதோ பார்த்துக்கோங்க. நல்லதே நடக்கும். சரிங்களா? இதை அடுத்து நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். இன்னைக்கு மகம் நட்சத்திரத்துக்கு யோகமான நாள். எடுத்த வேலைகளை நடத்தி காட்டுவீங்க, லாபத்தை பார்ப்பீங்க. குடும்பத்துல ஏற்பட்டிருந்த பிரச்சனைகளுமே அழகா சரியாகிடும். ஒரு வாரத்துல சொன்னாக்க உங்களுடைய தேடல்கள் அதிகரிக்கக்கூடிய நாள். அடுத்து பூரம் நட்சத்திரம் அனுபவம் கிடைக்கக்கூடிய நாளுங்க. அரசு விழாவில் பங்கேற்பீங்க. ஒரு சிலருக்கு கோயிலுக்கு போயிட்டு வர வாய்ப்பு இருக்கு. வர வேண்டிய பணம் கைக்கு வரும். அடுத்து உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதம். உங்களுடைய முயற்சிகள் வெற்றியாக மாறும். பெரிய மனுஷனுடைய ஆதரவு கிடைக்கும். எதிர்பார்த்த நல்ல தகவல் கிடைக்கும். ஒரு வாரத்துல சொன்னாக்கா உங்களுடைய கவலைகள் நீங்கும், சந்தோஷம் குடிகொள்ளும். ஸோ எப்படி பார்த்தாலும் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள் தான். ஒரு குறையும் இல்லை, சமாளிச்சிடலாம். என்ன கொஞ்சம் கண்மூடித்தனமா எல்லாரையும் நம்பாம கொஞ்சம் விழிப்புணர்வோட நம்ம என்ன பண்றோம், அடுத்தவங்க ஏன் நம்மகிட்ட பேசுறாங்க, அடுத்தவங்களுக்கு நம்ம கிட்ட என்ன தேவைகள் இருக்கு, இது போல ஒரு சில விஷயங்கள்ல கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துட்டோம் அப்படின்னாக்க நடக்கிறது எல்லாமே நமக்கு சாதகமே. இதோட இன்னைக்கு முருகப்பெருமானுடைய பலமும் அதே போல நரசிம்மருடைய துணையும் நாடி போங்க, நல்லதே நடக்கும். வாழ்த்துக்கள்ங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிக்கினாக்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இன்றைய நாள் மட்டும் இல்லைங்க, இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே தெய்வ அனுகூலம் உங்களுக்கும் உங்களுடைய வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் நிறைஞ்சிருக்கட்டும். வாழ்க வளமுடன்.